Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 24 சென்ட். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? 1 ஏக்கர் 24 சென்ட் அளவுள்ள ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல ரோடு ஃபேஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். ரோடு ஃபேஸ் காமிச்சிட்டு ஃபுல்லாக நம்ம லேண்டை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாகவே தென்னந்தோப்பு தானுங்க. 1 ஏக்கர் 24 சென்ட் வருது. 1 ஏக்கர் 24 சென்ட்டுமே வந்து முழுவதுமான தென்னந்தோப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் அமைஞ்சிருக்குது. எந்த ஏரியா அப்படின்னு பார்க்குறப்போ நெகமம் ஏரியாவில் லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் பக்கமாக அமைஞ்சிருக்குது, பொள்ளாச்சிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் பக்கமாக அமைஞ்சிருக்குது, கிணத்துக்கடலேருந்து வர மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் பக்கமாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் பார்க்குறோம். இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா போர் வந்து தனியாக வந்துடுதுங்க. தனி போரு, ஃப்ரீ சர்வீஸு, போரெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. யாருடைய காட்டுக்குள்ளேயும் நம்ம போகாமல் இருக்கிற மாதிரி தார் ரோடு ஃபேஸு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் உடனே வாங்கிக்கிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விலை அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ரீசனபிளான பட்ஜெட்டில் வந்து லேண்ட் வந்திருக்கு உங்களுக்கு. நெகமம் ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸோட, அதுவும் ரோட்டு மேலே தனி போரு தனி சர்வீஸோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்கன்னு பார்க்கல 1.24 சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 80 லட்ச ரூபா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லும் விலை தான், ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு பேசிக்கலாம். சர்வீஸ் வந்து பாருங்கள் தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மரங்களுக்கு வயசு அப்படின்னு பார்க்குறப்போ 15 வயசு தான், 15 to 20 வயசு நாட்டு மரங்க. எல்லாமே பியூராக நாட்டு மரம், டிஜேவோ மற்ற எதுவோ கிடையாது. நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து போரு, சப் மோட்டர் போட்டிருக்காங்க. தண்ணி எடுத்து விட்டால் எல்லா மரங்களுக்குமே பாயுங்க. ஸ்டோரேஜுக்கு வந்து காட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் சம்மந்தமானது வந்து பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மட்டும்தான் காட்டுக்குள்ளே இல்லை, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் நீட்டாக ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம். லேண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு நம்ம வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 1 ஹவரில் வந்துடலாங்க. ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ட்ராவலில் வந்து லேண்டை ரீச் பண்ணணும். அந்த மாதிரி லேண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் தான், எங்கேயுமே மண்ணு தடம் கிடையாது. நல்ல தார் ரோட்டு மேலேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம ஹோம் சைடில் நிறையா அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பார்க்கணும். அப்படி டேரெக்டாக விசிட் பண்ணுறக்காக ஸ்க்ரீனில் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி இப்போ உங்கள்கிட்ட வேறு லேண்ட் வந்து சேலுக்கு வச்சுருக்கீங்கனாலுமே நீங்கள் நேரடியாக வந்து சேலுக்கு நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் நீட்டாக வந்து உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், சேல் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ரோடு ஃபேஸ் லேண்டு தான் நம்மகிட்ட எல்லாமே நிறைய இருக்குதுங்க. ரீசனபிளான பட்ஜெட்லேயும் நிறைய வச்சுருக்கோம். 80 lakhs பட்ஜெட்டுக்கு வந்து இந்த லேண்டை வந்து உங்களுக்கு கொடுத்துடலாம். 80 lakhs பட்ஜெட்டில் இருக்கிறீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் கிடையாதுங்க, 1.25 ஏக்கரும் சேர்த்து 80 lakhsக்கு நம்ம குறைவாகவே வாங்கி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக பக்காவாக க்ளியராக இருக்குது. வேறு என்ன டவுட் இருந்தாலுமே நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்க. எதாக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள், நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.